Thoothukudi Revival Christian Assembly Ministries வழங்கும் ஜீவன் தரும் நல்மருந்து நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தொடர்ந்து நாம் தேவனுடைய வார்த்தைகளை கேட்கலாமா?
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே ஜீவன் தரும் நல்மருந்து நிகழ்ச்சியிலே மறுபடியும் ஒரு விசை கூட உங்களை சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த நிகழ்ச்சியின் மூலமாக தேவன் உங்கள் வாழ்க்கையிலே மிகுந்த ஆசீர்வாதத்தையும் நன்மையும் தந்து உங்களை உயர்த்துவாராக. நீங்கள் எல்லா விதத்திலும் தேவனாலே ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இந்த பூமியிலே கர்த்தரால் வருகிற மகிமையையும் மேன்மையும் பெற்று நீங்கள் உயர்த்தப்பட உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். இந்த நாளிலேயும் கூட நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை தியானிக்கப் போகிறோம். நம்முடைய தேவன் நம்மோடு கூட பேசுகிற தெய்வம். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக கர்த்தர் உங்களோடு பேச முடியும். நீங்கள் சற்று நேரம் இந்த வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கும் பொழுது தேவனுடைய சத்தத்தை கேட்டு உங்களுக்கு தேவையான ஆலோசனைகளை தேவனுடைய வார்த்தையிலிருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். எனவே சிறிது நேரம் கர்த்தருடைய வார்த்தைகளை தியானிக்க நாம் எல்லாரும் ஒருமனப்படுவோம். இந்த நாளிலும் கூட நாம் வேதத்திலிருந்து தியானிக்க போகிற வேத பகுதி என்னவென்றால் 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 28வது வசனம். இப்படி இருக்க பிள்ளைகளே, அவர் வெளிப்படும் போது நாம் அவர் வருகையில் அவருக்கு முன்பாக வெட்கப்பட்டு போகாமல் தைரியமுள்ளவர்களாய் இருக்கும்படி அவரில் நிலைத்திருங்கள். அவரில் நிலைத்திருங்கள் என்கிற தலைப்பிலே இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் தியானிக்க போகிறோம். ஆண்டவராகிய இயேசுவை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஏற்றுக்கொள்வது மிக அவசியமான ஒன்று. இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகிறதோடு கூட அவனுடைய வாழ்க்கை முடிவடைந்து விடவில்லை. அதற்கு பின்புதான் அவனுடைய வாழ்க்கையில எல்லாம் தொடர்கிறது. அவன் தொடர்ந்து ஆண்டவராகிய இயேசுவை பின்பற்ற வேண்டியது இருக்கிறது. இயேசுவை பின்தொடர்ந்து போக வேண்டியதாக இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசுவை நாம் ஏற்றுக்கொண்ட பின்பு அவரை பின்தொடர்ந்து அவரை பின்பற்றி நாம் போகும் பொழுது அவரில் நாம் நிலைக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது.
இயேசு கிறிஸ்துவிலே ஒரு மனுஷன் நிலைத்திருந்தால் மாத்திரம்தான் அவருடைய வருகை வரும் பொழுது அவன் அவரோடு கூட அவருடைய ராஜ்யத்திற்கு கடந்து செல்ல முடியும். வேதத்தை நாம் பார்த்தால் யோவான் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரத்திலிருந்து ஒரு சில வசனங்களை நான் உங்களுக்கு விளக்கும்படியாக விரும்புகிறேன். என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிற ஒரு வார்த்தை. ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட எல்லாரும் ஆண்டவரிலே நிலைத்திருக்க வேண்டும். ஆண்டவரில் நிலைத்திருந்தால் அவர் நம்மிலும் நிலைத்திருப்பதாக வாக்கு பண்ணுகிறார். இயேசுவை ஏதோ ஒரு கூட்டத்தில், ஏதோ ஒரு ஜெப கூட்டத்தில், அல்லது ஏதோ ஒரு ஆராதனையில் நீங்கள் பங்கெடுக்கும் பொழுது, அல்லது ஒரு இதுபோல ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியை நீங்கள் பார்க்கும் பொழுது இயேசுவை உங்கள் வாழ்க்கையில சொந்த இரட்சகராக நீங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கலாம். ஆனால் ஏற்றுக்கொண்டதோடு கூட எல்லாம் முடிந்து விடவில்லை. அதற்கு பின்பு நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? அதுதான் இயேசுவில் நிலைத்திருக்க வேண்டும். இயேசுவில் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் அவர் என்ன சொல்லுகிறார்? நீங்கள் என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் எப்பொழுதுமே ஒரு மனிதனோடு தொடர்பு கொள்ளும் பொழுது அவர் மாத்திரம் நம்மோடு தொடர்பு கொள்ளுகிறவராக இருக்க மாட்டார். நாமும் அவரோடு தொடர்பு கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். வேதத்திலே வாசித்து பார்த்தால் வெளிப்படுத்தின விசேஷத்திலே இப்படியாக வேதம் சொல்லுகிறது, இதோ வாசப்படியில் நின்று கதவை தட்டுகிறேன், ஒருவன் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவனுக்குள்ளே பிரவேசித்து நான் அவனோடும் அவன் என்னோடும் போஜனம் பண்ணுவான் என்று பார்க்கிறோம். பாருங்கள், இயேசு நமக்குள்ளே வரும்போது நாம் அவரோடும் அவர் நம்மோடும் ஒருவருக்கு ஒருவர் உள்ள அந்த ஒரு ஆழமான ஒரு உறவை இந்த வார்த்தைகளெல்லாம் நமக்கு குறிப்பிடுகிறது. இங்கே பார்த்தோம் அல்லவா, நாம் அவரிலும் அவர் நம்மிலும் நிலைத்திருக்க வேண்டுமா? நாம் அவரில் நிலைக்கும் பொழுது அவர் நமக்குள்ளே நிலைத்திருக்கிறார். இயேசு ஒரு மனிதனுக்குள்ளே வந்து ஒரு சில காலங்கள் இருந்துவிட்டு போய்விட விரும்பவில்லை. அவர் நமக்குள்ளே நிலைத்திருக்க விரும்புகிறார். நாமும் அவருக்குள்ளே நிலைத்திருக்கும் பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையில நாம் வேண்டுகிற காரியங்கள், நாம் எதிர்பார்க்கிற நன்மைகள், நாம் இயேசுவை ஏற்றுக்கொண்டது நிமித்தம் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறதான ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களும் நம்முடைய வாழ்க்கையில அப்பொழுதுதான் நிறைவேறும். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையை நம்ம பார்க்கும் பொழுது என்ன, அவர்கள் இயேசுவை ஏதோ ஒரு சூழ்நிலையில ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். திடீரென்று ஒரு வியாதி, திடீரென்று ஒரு கஷ்டம், திடீரென்று ஒரு பிரச்சனையில் அகப்படும் பொழுது யாரோ ஒருவர் மூலம் இயேசுவை குறித்து கேள்விப்படுகிறார்கள். அப்பொழுது அந்த சூழ்நிலை நிமித்தமாக இயேசுவே எனக்கு உதவி செய்யும் என்று இயேசுவை நோக்கி கூப்பிட்டு இயேசுவை அவர்கள் உள்ளத்தில் ஏற்றுக்கொள்கிறார்கள். அவர்களுடைய தேவைகள் முடியும் பொழுது, அவர்களுடைய தேவைகள் சந்திக்கப்பட்டு அல்லது வியாதியிலிருந்து விடுதலை பெற்ற உடனேயே, அல்லது அவங்க எதிர்பார்த்திருந்த நன்மை அவர்களுக்கு கிடைத்த உடனே அவங்க இயேசுவில் நிலைக்காமல் இயேசுவை அவர்கள் விட்டு விட்டு மறுபடியுமாக பழைய வாழ்க்கைக்கு திரும்பி விடுகிறதை பார்க்கிறோம். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான சகோதரனே, சகோதரியே, தாயே, தகப்பனே, உங்கள் வாழ்க்கையிலும் நீங்கள் ஆண்டவராகிய இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவருக்குள்ளே நிலைக்காமல் பழைய வழிக்கு நீங்கள் திரும்பி போயிருக்கிறீர்களா? இன்றைக்கு இயேசு உங்களை அழைக்கிறார். நீங்கள் இயேசு அன்றைக்கு திரும்பி வர வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அவரிலே நீங்கள் நிலைக்க வேண்டும் என்று விரும்புகிறார். நீங்கள் அவரிலே நிலைத்தால் அவர் உங்களுக்குள்ளே நிலைத்திருப்பேன் என்று சொல்லுகிறார். தொடர்ந்து நாம் வேதத்தை வாசிக்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசுவில் நிலைக்கிறதுனாலே நமக்கு உண்டாகிற ஆசீர்வாதம் என்ன, என்ன நன்மைகளை ஆண்டவருக்குள்ளே நாம் நிலைத்திருக்கும் பொழுது ஆண்டவர் தர விரும்புகிறார். வாசித்து பாருங்கள். அதே யோவான் சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 5வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். பாருங்கள், ஆண்டவர் இயேசு நமக்குள்ளே இருந்து நாம் இயேசுவுக்குள்ளே நிலைத்திருந்தால் நாம் மிகுந்த கனி கொடுக்கிறவர்களாக மாறிவிடுவோமா. பாருங்கள், எவ்வளவு ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை. இயேசு நமக்குள்ளே வந்து நமக்குள்ளே நிலைத்திருந்து நாமும் இயேசுவுக்குள்ளே நிலைத்திருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை கனி உள்ள ஒரு வாழ்க்கையாக மாறுகிறது. இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை தான் கனி உள்ள வாழ்க்கையாக மாறுகிறது. அந்த கனி இன்னும் அதிகமான கனியை கொடுக்க வேண்டும் என்றால் அவன் இயேசுவுக்குள் நிலைபெறப்பட வேண்டும். உங்கள் வாழ்க்கையிலே தேவன் கனியை எதிர்பார்க்கிறார். பாருங்கள், உலகத்தில் ஒரு மனுஷன் ஒரு மரத்தை நடுகிறான். அந்த மரத்திற்கு அவன் தண்ணீர் பாய்க்கிறான், அதற்கு அவன் உரங்களை போடுகிறான், அதை ஒவ்வொரு நாளும் பராமரிக்கிறான். ஆனால் அது கனி கொடுக்காமல் இருக்கும் பொழுது அதை அவன் வெட்டி போடுகிறான். பைபிளும் அப்படித்தான் சொல்லுகிறது. நல்ல கனி கொடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்னியில போடப்படும் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசுவுக்குள்ளே நீங்கள் நிலைக்க ஆரம்பிக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில நல்ல கனிகளை கொடுக்க ஆரம்பிப்பீர்கள். கர்த்தர் நம்மிடத்துல நல்ல குணங்களை எதிர்பார்க்கிறார். அவரை பின்பற்றுகிற நாம், அவருக்குள்ளே அவரை ஏற்றுக்கொண்ட நாம் கனி கொடுக்கிற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதுதான் தேவனுடைய எதிர்பார்ப்பு. நீங்கள் ஆண்டவருக்காக கனி கொடுக்கிற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். நீங்களும் கனி கொடுத்து மகிழ வேண்டும். உங்கள் வாழ்க்கையில செழிப்பு, உங்கள் வாழ்க்கையில மேன்மைகள், உங்க வாழ்க்கையில உயர்வு, ஆசீர்வாதங்கள் உண்டாக வேண்டுமா? நீங்களும் நானும் ஆண்டவருக்குள்ளே நிலைக்க வேண்டும் என்பதுதான் வேதம் நமக்கு சொல்லுகிற போதனையாக இருக்கிறது.
எனவே இந்த நிகழ்ச்சியின் மூலமாக தேவன் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். நீங்கள் பெற்ற நேரான நன்மைகளை பெற்றிருக்கிறீர்கள். சிலரை சந்திக்கும் பொழுது அவர்கள் சொல்வார்கள், நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டேன், என் வாழ்க்கையில எவ்வளவோ நன்மைகளை செய்து கொண்டிருக்கிறார், ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் எனக்கு நன்மைகளை செஞ்சிருக்கிறாரு. ஆனால் அவருக்குள்ளே அவர்கள் நிலைப்பது இல்லை, பழைய வாழ்க்கையை தொடர்கிறதை பார்க்கிறோம். என்னை கேட்கிற அருமையானவர்களே, இயேசுவுக்குள்ளே நிலைப்பது என்றால் என்ன? எப்படி ஒரு மனிதன் இயேசுவுக்குள் நிலைக்க முடியும்? இயேசுவுக்குள்ளே நிலைக்கிறதுக்காக நாம் என்ன செய்ய வேண்டும்? எப்படி நம்ம இயேசுவுக்குள்ளே நிலைத்திருந்து அவருக்காக கனி கொடுக்க முடியும்? மறுபடியும் அதே வேத பகுதியிலே நாம் வாசித்தால் 15ஆம் அதிகாரம் 7வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு கொடுக்கப்படும். எவ்வளவு அருமையான ஒரு வார்த்தை பார். ஆண்டவருக்குள்ளே நம்மளை நிலை நிற்க பண்ணுவது எது? நாம் எப்படி ஆண்டவருக்குள்ளே நிலைக்க முடியும்? ஆண்டவருடைய வார்த்தை நமக்குள்ளே வர வேண்டும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தேவனுடைய வார்த்தை என்பது ரொம்ப அவசியம். இன்றைக்கு பாருங்கள், கிறிஸ்தவத்திலே தான் அதிகமாக போதனைகள் கொடுக்கப்படுகிறது. கிறிஸ்தவ ஆலயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், அங்கே ஆலயத்திலே ஆராதனைக்கு சென்றால் அங்கே வேதவசனம் போதிக்கப்படும். ஒரு திருமண வீட்டை எடுத்துக்கொண்டால் அங்கேயும் வேதவசனம் போதிக்கப்படுகிறது. ஒரு துக்க வீட்டிலே சென்றால் அங்கேயும் வேதவசனம் போதிக்கப்படுகிறது. ஏனென்றால் ஏன் மற்ற மார்க்கங்களை விட கிறிஸ்தவத்திலே மாத்திரம் வேதவசனம் எல்லா இடங்களிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் போதிக்கப்பட்டு வருகிறது? அதற்கு ஒரே ஒரு காரணம்தான், ஒவ்வொரு மனிதனுடைய இருதயத்திலும் வேத வசனம் நிலைத்திருக்க வேண்டும். எப்பொழுதெல்லாம் வேத வசனத்தை கேட்கலாமோ, எவ்வளவு தூரம் வேத வசனத்தை வாசிக்கலாமோ, எவ்வளவு தூரம் வேத வசனத்தை தியானம் பண்ணலாமோ, அவ்வளவு தூரம் வேத வசனத்தை நாம் தியானிக்கும் பொழுது அந்த வேத வசனம் நமக்குள்ளே நிலைக்க ஆரம்பிக்கும். வேத வசனம் நமக்குள்ளே நிலைக்க ஆரம்பிக்கும் பொழுது என்ன சொல்லுகிறது வேதம்? நாம் அவருடைய வார்த்தையில நிலைத்திருந்தால் நாம் வேண்டிக் கொள்வது எதுவோ அது நமக்கு கொடுக்கப்படும். வசனத்தில் ஒரு மனுஷன் நிலைக்க வேண்டும், அப்பொழுதுதான் இயேசுவில் நிலைக்க முடியும். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில எல்லாவற்றுக்கும் வேத வசனத்தை முதன்மையாக வையுங்கள். ஒவ்வொரு நாளும் காலையில எழும்பி ஆண்டவருடைய வேதத்தை வாசித்து பாருங்கள். அந்த வேதத்தில் சொல்லப்பட்ட பகுதிகளை நீங்கள் தியானித்து பாருங்கள். வேத போதனைகளை நீங்கள் அடிக்கடி கேட்கிறதிலே ஆர்வம் காட்டுங்கள். உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு நேரங்கள் கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் வேத வசனத்தை தியானியுங்கள். சங்கீதம் 1 வாசிக்கும் பொழுது, இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து வேத வசனத்தை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று பார்க்கிறோம். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் ஒரு மனிதன் வேதத்தை தியானிக்கும் பொழுது அவன் ஆசீர்வதிக்கப்படுகிறான். காரணம், வேத வசனம்தான் நம்மை இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே நிலைநாட்டுகிற ஒன்றாக இருக்கிறது. ஏன் இந்த வேத வசனத்திற்கு அவ்வளவு விசேஷம்? அது தேவனுடைய வார்த்தை, அது தேவனிடத்திலிருந்து வந்த வார்த்தை. ஜெபத்தின் மூலம் நாம் தேவனோடு கூட பேசுகிறோம். தேவன் தம்முடைய வார்த்தைகளின் மூலம் நம்மோடு பேசுகிறார். இந்த வேத புஸ்தகம் என்பது தேவனுடைய இருதயம். உங்களை குறித்து அவர் என்ன எதிர்காலம் உங்களுக்கு வைத்திருக்கிறார் என்பதை இந்த வேதத்தில் அவர் எழுதி வைத்திருக்கிறார். இந்த வசனங்களில் அவர் எழுதி வைத்திருக்கிறார். நீங்கள் தேடி பாருங்கள், வேத வசனத்தை ஆராய்ந்து பாருங்கள். அதனாலே நமக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று வாசிக்கிறோம். அந்த வேத வசனம் நம்முடைய கால்களுக்கு தீபமும் நம்முடைய பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது என்று சங்கீதத்திலே 119ஆம் சங்கீதத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தை ஒன்றுதான் நம்மளை இயேசுவுக்குள்ளே நிலைத்திருக்க செய்யும். வேத வசனத்தை நீங்கள் தினமும் வாசிக்க விட்டு விடாதீர்கள். உங்க பிள்ளைகளுக்கு நீங்கள் அதை கருத்தாய் போதியுங்கள். நீங்கள் குடும்ப ஜெபத்தில் வேதத்தை வாசியுங்கள். அவசர அவசரமாக நீங்கள் வேதத்தை வாசிக்கிற பழக்கம் உடையவர்களாக இருக்காதீர்கள். வேதத்தை திறந்து ஒரு குறிப்பிட்ட நேரம் அந்த வேத வசனத்தை தியானம் பண்ணும் பொழுது அந்த வார்த்தையின் மூலம் ஆண்டவர் உங்களோடு பேசுவார். அந்த வார்த்தையை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் போது நீங்கள் இயேசுவுக்குள்ளே நிலைக்கிறவர்களாக மாறுவீர்கள். என்ன கேட்கிற அருமையானவர்களே, இந்த வேத வசனத்தில் நாம நிலைக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படுகிறது. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 20, 21 ஆகிய 2 வசனங்களை நாம் வாசித்து பார்த்தால் அங்கே விதை விதைக்கிற ஒரு மனுஷனை குறித்த ஒரு உபமை சொல்லப்படுகிறது. அதை நான் இப்பொழுது வாசிக்கிறேன். கற்பாறை இடத்தில் விதைக்கப்பட்டவன் வசனத்தை கேட்டு உடனே அதை சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொள்ளுகிறான். ஆகிலும் தனக்குள்ளே வேரில்லாதவனாய் கொஞ்ச காலம் மாத்திரம் நிலைத்திருப்பான். வசனத்தின் நிமித்தம் உபத்திரவமும் துன்பமும் உண்டான உடனே இடறல் அடைவான். என்ன கேட்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த வேதவசனம் நமக்கு என்ன சொல்லுகிறது? ஒருவன் விதைக்க புறப்படுகிறான். அவன் விதைக்கும் பொழுது அந்த விதைகள் சிலது கற்பாறை உள்ள இடத்திலே விழுகிறது, நல்ல நிலத்தில் விழுகிறது, வழி அருகே விழுகிறது, முள்ளுகளுக்குள்ளே விழுகிறது என்று சொல்லி அந்த உபமையில இயேசு சொல்லுகிறார். அதிலே ஒரு குறிப்பிட்ட விதைகள் கற்பாறை உள்ள இடத்திலே விழுகிறது.
அது திடீரென்று முளைத்து எழும்புகிறது. ஆனால் சூடு உஷ்ணம் வரும் பொழுது அது காய்ந்து போய்விடுகிறது. அதை குறித்து இயேசு விளக்கும் பொழுது என்ன சொல்லுகிறார்? வசனத்தின் நிமித்தம் ஒரு மனுஷன் இயேசுவை ஏற்றுக்கொண்டு தேவனுடைய வார்த்தையை கேட்கிறான். வார்த்தையை கேட்டு இயேசுவுக்குள்ளே நிலைக்கும்படியாக அந்த வார்த்தையை கேட்கும் பொழுது அவனுக்குள்ள என்ன உண்டாகிறது என்றால், அவன் வார்த்தையை கேட்டுட்டு அவன் அதை பூரணமாக தன்னுடைய இருதயத்தில் ஏற்றுக்கொள்ளாம வசனத்தின் நிமித்தம் அவனுக்கு துன்பம் வரும் பொழுது அவன் என்ன செய்கிறான் பாருங்கள், இடரல் அடைந்து விடுகிறான். இன்றைக்கு அநேக மனிதர்களுடைய வாழ்க்கையில இதை நாம் பார்க்க முடியும். வேத வசனத்தை இருதயத்திலே வார்த்தைகள் நிலைக்காததுனாலே அவங்க வாழ்க்கை இடரல் அடைகிறதை பார்க்கிறோம். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையிலும் கூட இதோ ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். நீங்கள் எத்தனையோ நாட்களாக இயேசுவை பின்பற்றுகிறீர்கள், ஆனால் நீங்கள் ஆண்டவருக்குள்ள நிலைப்பதில்லை. காரணம், உங்களுடைய இருதயத்திற்குள்ள வேத வசனம் இல்லாமல் இருக்கிறதுனாலே, வார்த்தை வசனங்கள் உங்க இருதயத்துக்குள்ள இல்லாமல் இருக்கிறபடியினாலே உங்களால் நிலை நிற்க முடியவில்லை. அடிக்கடி தடுமாறுகிறீர்கள். இயேசுவுக்காக வாழணுங்கிற வைராக்கியம் உங்களுக்கு உண்டு. இயேசுவை உண்மையாய் பின்பற்ற வேண்டும் என்று வாஞ்சிக்கிறீர்கள், ஆனால் முடியவில்லை. காரணம் தடுமாற்றம். ஏன்? வார்த்தை நம்முடைய இருதயத்தில் இல்லை. கர்த்தருடைய வேதத்தை உங்களுடைய இருதயத்தில் நீங்கள் வைக்கும் பொழுது நீங்கள் இயேசுவுக்குள்ளே நிலைக்க முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னொரு பகுதியில் நான் வாசித்தால் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 24-25. ஆகையால் நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தி உள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை, ஏனென்றால் அது கன்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருந்தது. ஒரு மனிதன் ஆண்டவருக்குள்ளே நிலை நிற்க வேண்டும் என்றால், தேவனுக்குள் நிலைத்திருக்க வேண்டும் என்றால், அவன் கன்மலையின் மேல் வீட்டை கட்டின இந்த புத்தி உள்ள மனுஷனைப் போல கன்மலையின் மேல் தன்னுடைய வீட்டை கட்ட வேண்டும். அது என்னவாம்? கன்மலையின் மேல் வீட்டை கட்டுவது என்றால் என்ன? ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையின்படி நடக்கிற ஒரு மனுஷன்தான் தன்னுடைய வீட்டை கன்மலையின் மேல் கட்டுகிறான். அப்படி கன்மலையின் மேல் கட்டும் பொழுது அல்லது பாறையின் மேல் வீட்டை கட்டும் பொழுது பெருமழை வரலாம், பெருவெள்ளம் வரலாம், காற்று வந்து அந்த வீட்டின் மேலே மோதி அடித்தாலும் அந்த வீடு அசையாது, அது நிலைத்திருக்கிறது. என்னை கேட்கிற அருமையானவர்களே, பாருங்கள் எவ்வளவு அருமையாக ஆண்டவர் நமக்கு விளக்கி இருக்கிறார். வேத வசனத்தை கேட்கிற மனிதன் எவ்வளவு உறுதி உள்ளவனாக இருக்கிறான். அந்த வசனத்தின்படி நடக்கிற மனுஷன் எவ்வளவு நிலைத்திருக்கிற ஒரு மனுஷனாக இருக்கிறான். வேத வசனத்தை கேட்டு அந்த வேத வசனத்தின்படி நடக்க உங்களுடைய வாழ்க்கையை இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை பார்க்கும் பொழுது நீங்கள் ஒப்புக் கொடுப்பீர்கள் என்றால், நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், நீங்கள் ஆண்டவருக்குள்ளே நிலைத்திருப்பீர்கள்.
நீங்கள் அசைக்கப்படுவதில்லை. உங்கள் வாழ்க்கையில புயல் வரலாம், பெருவெள்ளம் வரலாம், பிரச்சனைகள் வரலாம், போராட்டங்கள் வரலாம், வியாதிகள் வரலாம், அல்லது எவ்வளவு பெரிய விபரீதமான சூழ்நிலைகள் கூட உங்கள் வாழ்க்கையில வந்தாலும் நீங்கள் அசைக்கப்பட மாட்டீர்கள். காரணம், உங்களுக்குள்ள வேத வசனம் இருக்கிறது. நீங்கள் வேத வசனத்தில் கட்டப்பட்டிருக்கிறீர்கள். வார்த்தையை கேட்டு வார்த்தையின்படி நடக்கிறது நிமித்தமாக நாம் நிலைத்திருக்கிறவர்களாக இருக்கிறோம். நாம் அசைக்கப்படுவதில்லை. என்னை கேட்கிற அருமையானவர்களே, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் ஆண்டவருக்குள்ளே நிலை நிற்பதற்கு வேத வசனத்தை உங்கள் வாழ்க்கையில நீங்கள் முதன்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை மறந்து போவாதீர்கள். வேதத்திலே ஆண்டவர் நமக்கு ஆறுதலாக சொல்லுகிற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? நானும் நீங்களும் அஸ்திபாரம் இடப்பட்டு தன்னுடைய வீட்டை கட்டுகிறோமே, அது கண்மலையாகிய கிறிஸ்துவின் மேலே கட்டப்படுகிறோம். அப்படி கண்மலையாகிய கிறிஸ்துவின் மேலே நாம கட்டப்படுகிறதுனால நம்முடைய வாழ்க்கை செழிக்கிறது. கடைசியாக ஒரே ஒரு வார்த்தையை கூட உங்கள் மத்தியிலே நான் சொல்ல விரும்புகிறேன். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 10வது வசனம். கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலை நிறுத்துவாராக. கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற உங்களை அவர் சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலை நிறுத்துவாராக. பாருங்கள், இந்த பூமியில நாம் ஆண்டவருக்காக அவரை பின்பற்றி வாழுகிறதான வேளையிலே நமக்கு எத்தனையோ பாடுகளும் நெருக்கங்களும் வருகிறது. இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற நீங்கள் கூட சொல்லலாம், நான் எவ்வளவோ ஆண்டவரை தேடுகிறேன், கர்த்தரை பின்பற்றுகிறேன், என் வாழ்க்கையில் இன்னும் போராட்டங்கள் ஓயவில்லை, பிரச்சனைகள் தீரவில்லை, நான் இதோடு என் வாழ்க்கை முடிந்துவிடும் என்று நீங்கள் எண்ணலாம். ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? நம்மளை அவருக்குள்ளே நிலைவரப்படுத்துவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். கொஞ்ச காலம் பாட அனுபவிக்கிற உங்களை அவர் சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. நீங்கள் ஒருபோதும் இந்த பூமியில விழுந்து போவதில்லை. ஆண்டவருக்குள்ளே நாம் நிலைக்க வேண்டும் என்று நீங்கள் வாஞ்சிக்கிறீர்களா? பாடுகள் வரும்போது துவண்டு போகிறீர்களா? நெருக்கங்கள் வரும்போது தவிக்கிறீர்களா? நம்மளை நிலைநிறுத்த நம்முடைய ஆண்டவர் வல்லவராக இருக்கிறார். எனவே நாம் அவரிலும் அவருடைய வார்த்தை நம்மளிலும் நிலைக்கும் பொழுது நாம் வேண்டிக் கொள்ளுகிறது எதுவோ அது நமக்கு கிடைக்கும் என்று சொல்லுகிறார். நாம் இயேசுவுக்குள்ளே நிலைக்கும் பொழுதும் அவர் நமக்குள்ளே நிலைக்கும் பொழுதும் நாம் மிகுந்த கனி கொடுக்கிறவர்களாய் மாறுவோம் என்று நாம் தியானித்தோம் அல்லவா? இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற உங்கள் வாழ்க்கையில சோர்ந்து போகாதீர்கள், பிரச்சனைகளை கண்டு துவண்டு போகாதீர்கள். அவர் உங்களை கடைசி வரையிலும் கைவிட மாட்டார்.
நீ உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துகிற வரையிலும் ஆண்டவர் உங்க கூட இருப்பார். பாடுகளை கண்டு துவண்டு போய்விடாதீர்கள். ஐயோ, நான் கண்ணீரிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், எவ்வளவோ ஜெபிக்கிறேன், ஜெபத்துக்கு பதில் வரலையே என்று தவிக்கிறீர்களா? ஆண்டவர் இன்றைக்கு உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்ய அவர் போதுமானவராய் இருக்கிறார். எனவே நான் உங்களுக்காக தேவனிடத்துல ஜெபிக்க விரும்புகிறேன். கர்த்தர் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில அற்புதம் செய்ய போதுமானவராய் இருக்கிறார். நீங்கள் கலங்க வேண்டாம், நீங்கள் பாரப்பட வேண்டாம், நீங்கள் நிலை நிற்பீர்கள். நீங்கள் ஆண்டவருக்குள்ளே உறுதியாக இருப்பீர்கள். உங்க வாழ்க்கையை ஆண்டவர் ஸ்திரப்படுத்துவார். தைரியமாக இருங்கள், நம்பிக்கையா இருங்கள். ஒருவேளை பாடுகள் வரும்போது இதோடு கூட முடியுமோ என்று நினைப்பீர்கள். இல்லை, நெறிந்த நாணலை முறியாத தேவன், மங்கி எரிகிற திரி அணையாத தேவன் உங்கள் வாழ்க்கையை பிரகாசமாக மாற்றுவார். இப்பொழுது நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். என்னோடு கூட நீங்களும் தலைகளை தாழ்த்தி கண்ணீரோடு கூட பாரத்தோடு கூட ஜெபிக்க முன் வாருங்கள். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க போகிறார். இதோ நாம் சேர்ந்து ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்தமும் இரக்கமும் நீதியும் நிறைந்த எங்கள் நல்ல பிதாவே, இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. எத்தனையோ பாடுகள் மத்தியிலே நான் ஆண்டவருக்காக நிலைக்க முடியவில்லையே என்று சொல்லி வேதனையில இருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பின்பு ஆண்டவருக்குள்ளே நிலைக்க முடியாமல் அடிக்கடி அடிக்கடி தடுமாறி விழுகிற ஒரு வாழ்க்கை, விட்டு வந்த பழைய பாவத்திலே திரும்பவும் விழுகிறதான ஒரு நிலைமை. தேவனே, இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளை கைதூக்கி எடுப்பீராக, கரம் பிடித்து தூக்குவீராக. பின்மாற்ற நிலைமையில் போய்கொண்டிருக்கிற வாலிப தம்பிக்காக ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் அவனுடைய வாழ்க்கை கட்டப்படுவதாக என்று ஜெபிக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு, ஐயோ நான் ஆண்டவருக்குள்ள நிலைக்க வேண்டும், எனக்கு நீர் உதவ வேண்டும் ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபத்துல இப்பொழுது உம்மை நோக்கி பார்க்கிறேன் ஆண்டவரே, ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். வல்லமை இறங்கி வருவதாக. ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய அறைகளுக்குள் தேவனுடைய மகிமை இறங்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். வியாதியின் நிமித்தமாக நான் ஆண்டவருக்குள்ளே நிலைக்க முடியாமல் தவிக்கிறேனே என்று சொல்லி வியாதி என்கிற போராட்டத்திலே ஆண்டவரே பலவீனம் என்கிறதான ஆண்டவரே பாடுகள் மத்தியில கடந்து போகிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய வல்லமை அவருடைய பாடுகளிலிருந்து அவர்களை விடுதலையாக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. பிசாசின் போராட்டத்தின் நிமித்தமாக ஆண்டவருக்குள்ளே நிலைவரப்பட முடியாமல் தவிக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய வல்லமை இப்பொழுது கடந்து வரட்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா.
தகப்பனே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உமக்குள்ள நிலைவரமாய் நிற்பதற்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்க கிருபை கொடுங்க ஆண்டவரே. கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை தேவன் சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக என்ற வார்த்தையின்படி ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் உம்முடைய வருகை வரையிலும் ஆண்டவரை நிலைநிறுத்தப்படட்டும் என்று சொல்லி நாங்கள் செபி. எங்கள் ஆண்டவர் வரும் பொழுது நாங்கள் இந்த பூமியில உமக்காக நிலைத்து நின்று ஆண்டவரை உம்முடைய வருகையில நாங்கள் கடந்து வர நீர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரை படிக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். அவர்களுடைய ஞானத்தை கர்த்தர் அவர்களுக்கு கொடுப்பீராக, கிருபைகளை கர்த்தர் அவர்களுக்கு கொடுப்பீராக என்று ஜெபிக்கிறேன் அப்பா. வியாபாரத்தில் தோல்வியோடு கூட இருந்து என்னாலே ஆண்டவருக்குள் நிலைக்க முடியலை என்று கண்ணீர் வடிக்கிற சகோதரனுக்காக ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது அவருடைய ஆண்டவரை வியாபாரத்தை தோல்விகள் நீங்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். செழிப்பு உண்டாகட்டும், நன்மை உண்டாகட்டும். கணவன் மனைவிக்குள்ளே பிரிந்திருக்கிற குடும்பங்களை என் ஆண்டவர் ஒன்று சேர்க்கும்படியா நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவருக்குள்ளே நிலைத்திருந்து கனி கொடுத்து ஆசீர்வதிக்கப்பட உதவி செய்யும். உங்க நாமத்தை மகிமைப்படுத்தும். தொடர்ந்து கூட இரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நிகழ்ச்சியை நீங்கள் தொடர்ந்து பார்க்க மறவாதீர்கள். இந்த நிகழ்ச்சியானது தொடர்ந்து இன்டர்நெட்லையும் வருகிறது. யூடியூப்ல ரிவைவல் காம் என்கிற பெயரில், ஃபேஸ்புக்கில் ரிவைவல் காம் என்கிற பெயரில், யூடியூப்பில் நீங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்க்கலாம். நீங்கள் ட்விட்டர் பயன்படுத்துவீர்கள் என்றால் அதுலேயும் ரிவைவல் கேம் என்கிறதான அந்த பெயரில் இந்த நிகழ்ச்சி நீங்கள் 24 மணி நேரமும் பார்க்கலாம். இதில் கொடுக்கப்படுகிற ஒவ்வொரு செய்திகளையும் நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் பார்க்கலாம். உங்களுடைய நண்பர்களுக்கு நீங்கள் இதை தெரியப்படுத்துங்கள், உறவினர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். ஒருவேளை தூர தேசத்தில் யார் இருந்தாலும் அவர்களை இந்த நிகழ்ச்சியை பார்ப்பதற்கு நீங்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களுடைய ஜெப குறிப்புகள், உங்களுடைய தேவைகள் நீங்கள் எங்களுக்கு ஜெபிப்பதற்காக தெரிவிப்பீர்கள் என்றால் உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறோம். எங்களுடைய ஜெப வீரர்கள் தினமும் ஒவ்வொரு நாளும் ஒரு குறிப்பிட்ட சமயம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் தொடர்பு கொள்ளுகிற ஒவ்வொருவருக்காக தேவைகளுக்காக ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறார்கள். எனவே திரையிலே தோன்றுகிறதான தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் இமெயில் மூலமாக உங்களுடைய ஜெப குறிப்புகளை எங்களுக்கு தெரிவிக்கலாம். அதுபோல எங்களோடு கூட நீங்கள் தேவனை ஆராதிப்பதற்கும் இந்த ஊழியத்தோடு இணைந்து கர்த்தரை மகிமைப்படுத்துவர் நீங்கள் விரும்பினால் நீங்கள் எங்களோடு தொடர்பு கொள்ளலாம். நிச்சயமாக ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில நன்மையை தருவார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அன்பானவர்களே, நீங்கள் உண்மையாகவே ஒரு ஆசீர்வாதமான தேவ செய்தியை கேட்டிருக்கிறீர்கள். இந்த செய்தியும் ஜெபமும் நிச்சயமாக உங்களது வாழ்வில் ஒரு பெரிய நன்மையை கொண்டு வந்துள்ளது என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் ஒவ்வொரு வாரமும் இதே நாள் இதே நேரத்தில் நீங்கள் குடும்பமாக இந்த நிகழ்ச்சியை பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் அறிமுகம் செய்யுங்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
எங்கள் முகவரி: எழுப்புதல் கிறிஸ்டியன் அசம்பிளி ஊழியங்கள், 17/3A, Bryant நகர், 2வது தெரு கீழ்ப்பகுதி, BSNL exchange எதிரில், தூத்துக்குடி 8. தொலைபேசி எண் 04612376876. அலைபேசி எண் 9442778986.